ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் டெலிகாலர்ஸ் பற்றி போட்டிருந்தேன். இந்த வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏமாத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் உண்மையில சொல்கிறேன் நண்பா, நான் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ வந்து நான் எந்த ஒரு வீடியோலையும் உங்களை ஏமாற்றி நான் பணம் சம்பாதிக்கணும் நான் விருப்பப்படவே இல்லை, ஓகேங்களா? என் வீடியோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து உங்கள்கிட்ட ஏதாவது காசு வாங்கியிருக்கேனா இல்லை ஏதாச்சும் வந்து இந்த மாதிரி ஏமாற்றி உங்களுக்கு வீடியோ பண்ணிருக்கேன் உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் வேணா உங்களுக்கு சந்தேகமாக இருக்கலாம் தவிர, ஏன்னா நான் இதில் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன், நானும் உங்களை மாதிரி ஏமாந்துருக்கேன், எல்லாம் பட்டிருக்கேன். ஸோ அதனால அந்த மாதிரி வீடியோ உங்களை ஒரு தடவை என்னை நம்பி பார்க்குறவங்கள ஒரு தடவை நான் ஏமாத்துறதுக்கு விரும்பவே படுறேன் நண்பா. அதனால உங்க வீடியோ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கிட்டத்தட்ட பெய்ட் ப்ரொமோஷனும் கிடையாது, இத்தனைக்கு நான் ஃப்ரீயாக தான் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? எதுக்கு நான் பண்ணுறேன்னா, நம்ம சேனலை பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு பார்ட் டைம் கொஞ்சம் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு இது பண்ணி தான் பார்க்குறீங்க. ஸோ அதில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நானூற்றி தொண்ணூறுவா பே பண்ணேன்னு சொன்னேன். இந்த நானூற்றி தொண்ணூறுவா பே பண்ணாமல் உங்களுக்கு வந்து ஒரு ஜாப் கிடைக்குமா கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது, ஓகேங்களா? அதுக்காக நீங்கள் நிறைய இடத்துல பே பண்ணி ஏமாத்துருக்கலாம். அதனால இந்த ஜாப் நீங்கள் பே பண்ணி ஏ பே பண்ணோன்னே ஏமாத்திடுவாங்க அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக ஏமாற்ற மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக தான், எனக்கு நம்பிக்கையான உள்ளவங்க மூலமாக தான் இந்த ஜாப்பை உங்களுக்காக நான் பண்ணுறேன், ஓகேங்களா? உங்களுக்காக கொடுத்துருக்கேன். நான் நானும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்தை கழிச்சு நான் நானும் ஒர்க் பண்ண தான் போகிறேன் ஜாப்ல, ஓகேங்களா? ஒர்க் பண்ணிட்டு அதுக்கு ஒரு அதோட அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒர்க் பண்ணுங்க, எந்த பிரச்சனையும் வராது, ஓகேங்களா? இதுக்கு ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது, ஓகே, தாம்பரத்தில் இருக்குது, பயப்பட வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுங்க, வாரம் வாரம் காசு சம்பாதிக்கலாம். பார்ட் டைம்ல சம்பாதிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மற்றவங்க மாதிரி ஏமாத்திட்டு போகணும் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக இந்த இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு அமௌண்ட் நான் உங்களுக்கு வாங்கிருக்கலாம். நான் ஒரு காசு கூட வாங்கல அந்த வீடியோ, ஓகேங்களா? ஸோ இல்லை ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு உங்ககிட்ட ஏமாத்தலாம், நான் எப்படினாலும் பண்ணலாம். ஆனால் அந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு வந்தவன், என்னை பார்த்து நீங்கள் ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கலாமே தவிர நான் என்னை பார்த்து நீங்கள் ஏமாற மாட்டீங்க, ஓகேங்களா? என் சின்ன கொஞ்சமாக காசு சம்பாதிக்க நினச்சா கூட அது உண்மையாக இருக்கும். உங்களுக்கு ஃப்ரீயாக தான் பண்ணியிருக்கேன் அந்த வீடியோவில். நான் எந்த காசும் உண்மையில சொல்கிறேன், ஒரு காசு கூட வாங்கல. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. யாரும் வந்து பயப்பட வேண்டாம். நம்ம சேனலில் போகிற ஒவ்வொரு வீடியோ வந்து தைரியமாக, அது உண்மைதான், ஃபேக்காக நான் எந்த ஒரு வீடியோ பண்ண மாட்டேன். நான் கன்ஃபார்ம் பண்ணாமல் உங்களுக்கு எந்த ஒரு வீடியோ வராது, ஓகேங்களா? ஸோ ஓகே நண்பா, பாய்.